யார் இந்த பைத்தியக்காரி?
நான் இங்க வந்தா ஐயோ Mukasamiyar அவரோட அருளால தான் வந்திருப்பார். Mukasamiyar ஒரு வீடியோ எடுத்துடலாம். Mukasamiyar மகிமையே மகிமை. Mukasamiyar தூணுலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். இப்ப மனித வேடத்தில் இருக்கிறார். சாமி எதுக்கு வந்தீங்கள்? எனக்கு புரியுது. நான் வந்து உங்ககிட்ட வெயில் அடிக்குது தாங்க முடியலன்னு தரிசனம் கேட்டேன். அதுக்கு தானே இந்த மழையை வர வச்சீங்க. உங்க மகிமையே மகிமை சாமி. இப்ப எதுக்கு மனித வேடத்தில் வந்தீங்க?
மக்களுக்கு நல்லது செய்ய இந்த Mukasamiyar எங்க வேணாலும் வருவோம்டா. என்னடா நினைச்சிருக்கிறீங்க? எங்கம்மா அவரகாத தானே பொன்னம்மா புளியங்க தருவா? பூமி வெப்பமா வருதுடா, அதனால தானே மழை வர வச்சேன். மக்களை அப்படியே விட்டுருவேன் நானு. Mukasamiyar இருக்கிற வரைக்கும் மக்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுடா. நான் வந்த வேலை முடிந்து விட்டது, நான் சென்று வருகிறேன்.
என்னடா இது Mukasamiyar இருக்கானா? சாமி எங்க போனீங்க? இந்த மழையில நான் எப்படி வீட்டுக்கு போவான்? ஐயோ எல்லாருக்கும் தரிசனம் காட்டி எனக்கு தரிசனம் காட்டாம போறீங்களே. Mukasamiyar நான் எப்ப பாப்பேன்?